Hello friends, welcome to Priyamohan kitchen &vlogs. நம்ம இன்றைக்கி சூப்பராக சுரக்காய் வச்சு அருமையான ஒரு மசாலா ரொட்டி சீக்கிரமாக எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சுரக்காய், சின்ன சுரக்காய் வந்து நல்லா தோல் சீவிட்டு நல்லா சொருகி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடயே வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடயே வந்து 2 பெரிய வெங்காயம், ஒரு 4-5 காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் ஒரு 4 பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப சின்னதாக சாப் பண்ணிக்கிங்க பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும். இப்போ இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நல்லா அந்த மசாலா அந்த உப்பெல்லாம் கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இது நீங்கள் சுரக்காயில் தான் செஞ்சீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ மணமாக இருக்கும். இதுக்கு எந்த சைடிஷும் வேணும் தேவையில்லைங்க. சும்மா வெறுமனாவே நம்ம அந்த ரொட்டியவே சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம 3 கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம இதுலேயே உப்பு மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்துட்டோம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 கப் சேர்த்துறேன். நீங்கள் அந்த சுரக்காய் சேர்க்க தேவையான அளவுக்கு குவான்டிட்டியில் சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு தண்ணி தெளிக்க வேணாங்க. ஃபஸ்ட்டு இந்த சுரக்காயில் இருக்கிற அந்த தண்ணியிலேயே வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா அந்த மொத்தமாக எல்லாம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. சுரக்காயிலேயே ஏன்னா வாட்டர் கண்டென்ட் உள்ள பொருள் தான் வந்து சுரக்காய். இப்போ வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம வடமாவோட கொஞ்சம் ஒரு போண்டாவுக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த பதத்தில் வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கங்க. ஏன்னா அப்போ தான் வந்து தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்க அப்படிங்கும்போது தட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து இதை வந்து ரொட்டியை வந்து தட்டிடலாம். நீங்கள் வாழை இலை இல்லை அப்படின்னா வந்து வாழை இலை இல்லைன்னா பேப்பரில் வந்து எண்ணெயை தடவிட்டு வந்து நீங்கள் நல்லா எவ்வளோ உங்களால் நைஸாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து தட்டி எடுத்துக்கங்க. இப்போ எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மாவு உருண்டையை நல்லா கையில் பிடிக்கிற அளவுக்கு உருண்டையாக எடுத்து நம்ம எவ்வளோ நைஸாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக தட்டி எடுத்துக்கலாங்க.
தட்டும்போது கையில் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு தட்டுங்க, ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் வாழை இலையில் இருந்தாலும் வாழை இலையில் வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக தட்டி எடுத்தாச்சு. இப்போ தோசைக்கல்லும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க ரொட்டி வந்து தோசைக்கல்லில் போட்டுடலாங்க. இப்போ தோசைக்கல்லில் போட்டாச்சு. இப்போ சுற்றி வந்து எண்ணெய் விட்டு நல்லா செவக்க 2 சைடு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சுரக்காய் எல்லாமே வந்து ராவாக தான் சேர்த்துருக்கோம், நம்ம எதுவுமே குக் பண்ணல. அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்துடுச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு 2-3 டைம் வந்து நல்லா செவக்க மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, உங்களுக்கு சூப்பரான சுரக்காய் மசால் ரொட்டி தயாராகிடுச்சு. இதுக்கு எந்த சைடிஷும் தேவையில்லை. இது எப்படி இருந்துன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you for வாட்சிங்.